வணக்கம் நண்பர்களே. ஓம் கம் கணபதி நமக. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஜாதகத்தில் யார் வந்துட்டு குண்டா இருப்பாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக முடியும். ரொம்ப சிம்பிள். லக்னத்தை குரு பார்த்தாலும், லக்னாதிபதியை குரு பார்த்தாலும், நடப்பு தசை குரு திசையாக இருந்து அந்த குரு சந்திரனை பார்த்தாலும் கண்டிப்பாக அவங்களுடைய weight வந்து பார்த்திங்கன்னா பாடி weight கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டே போகும். ஏன்னா மனுஷன் சந்தோஷமாக இருப்பான், நிறைய காசு பணம் சம்பாதிப்பான், நிறைய விருந்து விசேஷத்துக்கு போயிட்டு வருவாப்புல, சும்மா சாப்பாடெல்லாம் சும்மா அடி தட்டி நொறுக்குவாப்புல. இதெல்லாம் எந்தெந்த வயசு காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 15லேருந்து ஒரு 45 வயசுக்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த தசை வந்ததுன்னா, அந்த லக்னாதிபதி பார்த்த தசையோ சந்திரனை பார்த்த குரு தசையோ நடந்ததுன்னா சூப்பராக டெவலப் ஆகிட்டே வருவாங்க. அப்போ உடம்பு குறைக்கிறது எப்படி சார்? அதை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.